நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். PRK Abdullah IAS அகாடமி கள்ளக்குறிச்சி நான் ராமர் பேசுகிறேன். இந்த வீடியோ பதிவில் 8ஆம் வகுப்பு Old Book tamil இருக்கு இல்லைங்களா, அதில் மூன்றாம் பருவம் வந்து ஒரு ஓவர்வியூ வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? அந்த மூன்றாம் பருவத்தில் இயல் 1. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு எடுத்து என்ன கொடுத்துருப்பாங்க, திருக்குறள் கொடுத்துருக்காங்க. அந்த திருக்குறளில் வந்து ஒரு 10 திருக்குறள் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் பேசிக்காக நீங்கள் வந்து எப்படி படிக்கணும் அப்படின்னா, நம்ம சொற்பொருள் இருக்கு இல்லைங்களா, சொற்பொருள் படிச்சுட்டு நீங்கள் படிச்சிங்கன்னா ஈஸியாக இருக்கும். சரிங்களா? என்ன கொடுத்துருக்காங்க ஃபஸ்ட்டு திருக்குறளை பாருங்கள். நம்ம வந்து எளிமையாக இருந்தால் உங்களுக்கு பண்புடைமை அப்படிங்கிற ஈஸியாக நம்ம அடைஞ்சிடலாம். அவ்வளோதான், சிம்பிளாக தான் இருக்கும். சரிங்களா? அதுமாரி நான் உங்களுக்கு வந்து அந்த சொல் பொருள் வந்து ஈஸியாக வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? இதை வச்சு நீங்கள் படிச்சுக்கலாம். நீங்கள் என்னென்ன உயர்ந்த குடி இருக்கணும், அன்புடையவராக இருந்தால் நீங்கள் என்ன பண்ணலாம், இது ரெண்டுமே பண்புடையவரோட இயல்பு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே வந்து பண்புடைமை அப்படின்னு சொல்கிற அந்த திருக்குறள். ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து இந்த திருக்குறள் எல்லாமே நீங்கள் ஜஸ்ட்டு நீங்கள் அப்படியே நீங்கள் பாருங்கள், ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதில் முக்கியமாக அந்த ஸ்டார் போட்டிருக்கு இல்லையா, ஸ்டார் போட்டிருக்கிறது 1 2 5 6 7 இது எல்லாமே ஸ்டார் போட்டிருக்கும். இந்த திருக்குறள்லாம் ஜஸ்ட்டு அப்படியே ரீடு விடுங்க, ரொம்ப ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். சரிங்களா? ஓகேங்களா? இந்த திருக்குறள்லாம் அடிக்கடி கேட்குற திருக்குறள் புது புக்லேயும் இருக்குது. ஒரு பண்பே இல்லாதவங்களுடைய செல்வம் எப்படி இருக்கும் அப்படின்னா, பாத்திரத்தின் தன்மைகள் நல்ல நல்ல பால் கூட திரிந்து போயிடும், அந்த கெட்ட பாத்திரத்தில் பால் வச்சா, அதே மாதிரி சொல்கிறாங்க. ஓகேங்களா? அதனால் நீங்கள் வந்து ஜஸ்ட்டு அப்படியே நீங்கள் சொல் பொருள் படிச்சுட்டு பாருங்கள், ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது எது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நயன் என்றால் என்ன? நயன் என்றால் நேர்மை, நன்றினா உதவி. இதில் வந்து புது புக்கில் வந்து சொற்பொருள் கொடுத்துருக்க மாட்டாங்க திருக்குறளுக்கு. இதுக்கு வந்து பழைய புக்கில் கொடுத்துருப்பாங்க. இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கணும். சரிங்களா? ஓகேங்க. இப்போ நம்ம ஓவர்வியூ வந்து நம்ம வந்து இம்பார்ட்டன்ஸ் மட்டும் அப்படியே சொல்லிட்டு போயிடுறேன். வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன். இதுக்கு என்ன தெரியுமா shortcut? இப்போ திருவருட்பா அப்படிங்கிறது நம்ம என்ன சொல்லுவோம், ராமலிங்க அடிகளார் ஆசிரியர். அவருக்கு இன்னொரு பேர் என்ன சொல்லுவோம், வள்ளலார். வள்ளலார்னா வள்ளல் பண்ணுறது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். வள்ளலார்னா என்னது, வள்ளல்னா கொடை, கொடைத்தன்மை பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேவா? இப்போ எப்படி shortcut ஞாபகம் வச்சுக்கலாம்னா, ஏழை மக்களுக்கு பிணியில் வாடி கஷ்டப்படுறதுனால வீடுதோறும் போய் அவர் வந்து என்ன பண்ணுறாரு, வீடுதோறும் போயிட்டு இறந்து, அதாவது வந்து சாப்பாடெலாம் வாங்கி எல்லாத்துக்குமே வந்து வள்ளல் பண்ணுறாரு. எல்லாம் வள்ளல் பண்ணுறாருன்னா கொடைத்தன்மை பண்ணுறாரு அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. ஏழைகளுக்கு பிணியால் வாடும் அந்த ஏழைகளுக்கு வீடுதோறும் போய் இறந்து கொடையாக வாங்கி இவர் வந்து வள்ளல் பண்ணுறாரு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேங்களா? அதுதான் நம்ம தெளிவாக இதில் சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா?
அதை வாடி பேர் கண்ட போதெல்லாம் வாடினேன் அப்படின்னா வள்ளலார். அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். Shortcut வந்து இப்போ அடுத்தது இந்த ராசி அப்படின்னு நான் வச்சுங்க. ஏன்னா வள்ளல் பண்ணுறதுக்கு ஒரு கொடை பண்ணுறதுக்கு ஒரு ராசி வேணும் அப்படி மாதிரி. ராசினா ராமையா சின்னம்மை, சரிங்களா, அம்மா அப்பா பேர். அதுக்கப்புறம் இவருடைய சிறப்பு பேர் திருவருட்பிரகாச வள்ளலார், ஏற்கனவே சொல்லிட்டோம். இவரோட வருஷம் பாருங்கள், 2 3 4 அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக இருக்கும். 23 பிறந்து 4 அப்படின்னா 74 இறந்துருப்பார், சரிங்களா. ஒரு 5 10 கொடுத்த வள்ளலாகலை, சரிங்களா. அவர் நிறைய கொடைத்தன்மை பண்ணி வள்ளலார் வந்து வள்ளல் தன்மை வந்து வள்ளலார் ஆனார் அப்படின்னு நான் வச்சுக்கலாம். 31 இறந்துருக்காரு. சமரச சுத்த சன்மார்க்க சங்கம் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சிருக்காரு. ஞான சபை, சத்திய தர்மசாலை சாப்பாடு போடுறது, இதெல்லாம் எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். இவருடைய நூல்கள் வந்து எப்படி Shortcut ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, ஜீவா அந்த வள்ளலுக்கு மனு எழுதி கொடு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். இப்போது திருவருட் கையால் ஜீவா அந்த வள்ளலுக்கு வந்து மனு எழுதி கொடு அப்படி கூட ஞாபகம் வச்சுக்கலாம். இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். அதனால் பேசிக்காகவே இது ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். ப்ளஸ் வந்து இவருடைய பாடல்கள் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதில் எவ்வளோ பாடல்கள் இருக்குதுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. 5818, சரிங்களா. 5818 பாடல் வந்து இதில் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம ஈஸியாக எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், இதை வச்சு கூட ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். நம்ம எப்போ நம்ம வந்து 823 பிறந்திருப்பாரா, 5 18, இதில் 5 18 இருக்குது. அப்போ 5 18 நடுவில் 8 சேர்த்தா என்ன வரும், 5818 பாடல்கள் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் வச்சுங்க. இது எப்படி பிரிக்கிறாங்க, திருவருட்பா எப்படி பிரிக்கிறாங்க, திரு ப்ளஸ் அருள் ப்ளஸ் பா, திருவருட்பா, ஓகேங்களா. இது பிள்ளை பெரு விண்ணப்பம் அப்படிங்கிற தலைப்பில் இந்த பாட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க, ஓகேங்களா. இறைவன் திருவருளை பெறுவதற்காக பாடிய பாடல் எதுன்னு கேட்டால் திருவருட்பா, ஓகேங்களா. நீங்கள் புக் பேக் அப்படியே அட்டன் பண்ணிங்க. இந்த தமிழர் வானியில் Shortcut மட்டும் இம்பார்ட்டன்ஸ் மட்டும் அப்படியே நான் சொல்லிட்டு போயிடுறேன். இப்போ இந்த 5 நாளும் தொல்காப்பியம் தான். இப்போ நம்ம ஏற்கனவே சொல்லிருக்கோம், தொல்காப்பியம்னா காப்பி தாங்க Shortcut. வீட்டில் காஃபி போட்டு குடிக்கிறோமா இல்லையா? அப்போ என்ன, நிலம், நீர், வெப்பம், காற்று, வானம், இந்த ஐம்பூதங்களை பற்றியும் சொல்கிறது இந்த தொல்காப்பியம் தான். இந்த நிலம்னா நீர், தீ, வலி அப்படின்னு சொல்லிட்டு இதை தொல்காப்பியம் தான் சொல்கிறாங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், தண்ணி வேணும், சர்க்கரை வேணும், பால் வேணும், இதெல்லாம் வேணும் அப்படின்னா காஃபி போட அப்படி சொல்லியிருப்பேன். இது 5 பற்றி சொன்னது எதுங்க, தொல்காப்பியம். இப்போ அடுத்தது புறநானூறு பாருங்கள். புறம் என்றால் புறநானூறு. நம்ம புறத்தே போனால் தான் அந்த மண் நிலம் எல்லாமே வந்து இருக்காது, நாம் வாங்க முடியும் அப்படின்னு சொல்லியிருப்பேன். இப்போ ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இது ஷார்ட்கட்னா தீ வந்து பிடிச்சிருச்சு அப்படின்னா புறத்தே போயிட்டு நிலத்தில் போய் மண் கொண்டு வந்து தீயை அணைக்கணும் அப்படின்னு நான் வச்சுங்க.
தீ வந்து பிடிச்சா புறத்தை போயிட்டு நிலத்தில் போய் மண் எடுத்துகிட்டு வந்து அந்த தீயை அணைக்கணும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேங்களா? புறநானூறு. ஓகேவா? நெக்ஸ்ட்டு இந்த நம்ம உலகம் வந்து உருண்டை அப்படின்னு சொல்லிட்டு, உலக தட்டை கிடையாது உருண்டைன்னு சொல்லிட்டு யார்? இந்த போலாந்து நாட்டை சேர்ந்த நிக்கோலஸ் கிராப்ஸ் அவர் வந்து 15ஆம் நூற்றாண்டில் சொல்லியிருப்பார். அதை வந்து நிரூபித்தது யார் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா நம்ம கலீலியோ. சரிங்களா? கொஞ்சம் ஃபீவர் அப்படிங்கிறதுனால வாய்ஸ் கொஞ்சம் டல்லாக இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிங்க. நெக்ஸ்ட் வீடியோ சரி பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட்டு பாருங்கள், கலீலியோ வந்து அதை உலக உருண்டைன்னு எப்படி நிரூபித்தார் அப்படின்னா தொலைநோக்கி மூலம் 11ஆம் நூற்றாண்டில். சரிங்களா? அவர் வந்து இவர் சொன்னதை வச்சு தான் அவர் நிரூபிச்சிருப்பார். சரிங்களா? 11ஆம் நூற்றாண்டுலேயே அவர் சொல்லியிருப்பார், கலீலியோ வந்து சொல்லியிருப்பார். பிறகுதான் மக்கள் வந்து அதை ஏற்றுக்கிட்டாங்க. சரிங்களா? உலக உருண்டை அப்படின்னு சொல்லிட்டு. இந்த சுழன்றும் ஏற்பனது உலகம் அப்படிங்கிறது திருக்குறள். இது எதை பற்றி சொல்லுதுன்னா இந்த உழவு தொழிலை பற்றி சொல்லுது அப்படின்னு சொல்லிட்டு இது தெரியும், உலகம் சொல்லுகிறது. சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து இப்போ ஞாயிறு போட்டுறதும் திங்கள் போட்டுறதும் மாமழை போட்டுறதும் இதில் மாரிலாம் வந்தால் அப்படின்னாவே இளங்கோவடிகள் சிலப்பதிகாரம் தான். ஆனால் ஞாயிறு வட்டம் அப்படின்னு சொன்னது எதுன்னு கேட்டால் புறநானூறு. ஏற்கனவே சொல்லிருக்கேன். Shortcut எப்படின்னா நம்ம ஞாயிற்றுக்கிழமை செஞ்ஞாயிறு ஞாயிற்றுக்கிழமை ஆனால் என்னென்னா நம்ம என்ன பண்ணுவோம், புறத்தே நம்ம போயிட்டு நம்ம என்ன ஷாப்பிங் போவோம். செஞ்ஞாயிற்று அஞ்ஞாயிற்று எந்த ஞாயிறாக இருந்தாலும் நம்ம புறத்தே போய் ஷாப்பிங் போவோம். Shortcut அவ்வளோதான், முடிஞ்சுங்க. சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து தானே ஒளி கொடு ஞாயிறு என்னன்னு சொல்கிறாங்க, நாள் மீன். அந்த ஞாயிற்று எந்த நாள் இப்போ உனக்கு பிடிக்குது? ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிற அந்த ஒரு நாள் தான் பிடிக்கும். ஏன்னா அன்றைக்கி லீவு, சண்டே லீவ் இல்லையா, அதை கோல் மீன் சொல்கிறாங்க. ஓகேங்களா? அதுமாரி இந்த திருக்குறளும் படிச்சோம். நம்ம திருக்குறளை மட்டும் படிக்கிறதில்லை, இந்த திருக்குறளையும் கேட்பாங்க. மாதர முகம்பல் ஒளிவிட வெள்ளையல் காதலி வாழிமதி, இதுவும் படிச்சுக்கணும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து அந்த திங்கள் மறைப்பு தேய்பிறை வளர்பிறை இதை பற்றி சொல்கிற எதுன்னு சொல்லி சொல்கிற நூல் எதுன்னு கேட்டால் திருக்குறள் தாங்க. திங்களை பாம்பு கொன்றற்று, சந்திர கிரகணத்தை பற்றி குறிப்பிடும் நூல் எதுன்னு கேட்டால் திருக்குறள். திருக்குறள். ஓகேங்களா? தேய்பிறை வளர்பிறை சந்திர கிரகணம் அப்படின்னாவே ஞாபகம் வச்சுக்கணும். திருக்குறள் தாங்க சொல்லியிருக்கேன். செந்நிறமாக இருந்தால் shortcut செவ்வாய் சேசே, வெண்மையாக இருந்தால் வெள்ளி வேவு, கேள்வி பதில் இருக்கும். புதிதாக இருந்தால் புதன், உதயத்திற்கு முன்பே வெள்ளி இருந்தால் அது விடிவெள்ளி. வியாழன் அப்படின்னு வியாழக்கிழமைனா சீரடி சாய்பாபா கும்பிடுவோம். அது நமக்கு பெரிய நாள், நம்ம மனசு நிறைஞ்ச நாள், நம்ம மனசு நிறைஞ்சு வியாழக்கிழமை பாபா கும்பிடணும் அப்படின்னு Shortcut ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேவா? ஓகேங்களா? நெக்ஸ்ட் இந்த வளவன் யாவா வானூர்தி, இது எப்பவுமே நம்ம புது புக்கில் இருக்க புறநானூறு. புறத்தை என்ன பண்ணும், ஃப்ளைட்டு வந்து போகும், வெளியே தான் ஃப்ளைட்டு போகும், வீட்டுக்குள்ளே போகாது, அது சொல்லியிருப்போம். சரிங்களா? அதுக்கப்புறம் வளவன் என்கிற சொல்லோடு புறநானூற்று தமிழன். ஓகே, இதெல்லாம் முடிஞ்சுங்க. இந்த சிலம்பு மணிமேகலை, சிலப்பதிகாரம் மணிமேகலத்துலேயும் வான்வழி பயணங்கள் இருக்கான். சீவ சிந்தாமணிலாம் மயிர்புரி விமானம், சரிங்களா? எப்படின்னா சீவகன் வந்து மயில் பொறியில் வரான் அப்படின்னு நான் வச்சுங்க. கம்பராமாயணத்தில் ராவணன் செலுத்திய புட்பக விமானம் பற்றி சொல்லியிருக்காங்க. பெருங்காதையில் வானூர்தி வடிவத்தை பற்றி சொல்லியிருக்காங்க. வடிவம், பெரும் வடிவம் அப்படின்னு வச்சுங்க. இதெல்லாம் வந்து குறிப்பிட்டிருக்காங்க, நான் வச்சுக்கணும். ஓகேங்களா? புக் பேக் அட்டன் பண்ணணும். அடுத்து நெக்ஸ்ட்டு கலீலியோ. கலீலியோவில் இம்பார்ட்டன்ட் மட்டும் நான் சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு பாருங்கள், இவர் ஊசல் விதி கண்டுபிடிச்சார். இப்போ கலீலி அப்படின்னாவே பாருங்கள், எத்தனை டைம் லீ வருது பாருங்கள். கலீலி கலீலி 2 டைம் லீ லீன்னு வருதுங்களா? அதுமாதிரி பிறந்தது 64, அதுமாதிரி 2 டைம் 64 64 வரும். ஏன்னா 2 டைம் களி களின்னு வரப்போ 2 டைம் 64 64 வரக்கூடாதா? அப்போ 1564லேருந்து 1642. சரிங்களா? இது 42, இது 64. நான் அந்த ரெண்டு லாஸ்ட்டில் போட்டுங்க. நான் இருந்தாலும் என்ன சொல்கிறேன், இங்கேயும் 2 டைம் 64 64 வருது, களி களின்னு 2 டைம் வருது. அதனால் நம்ம களி களி அப்படின்னாவே எப்படி நான் வச்சலாம், இத்தாலி. இங்கே லீ வருது, இங்கே லீ வருதா, களி இத்தாலி. அப்போ இவர் எந்த ஊர்? கண்டிப்பாக இத்தாலி தான். இத்தாலி களி. இவர் பைசா நகரத்தில் 64ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் பிறந்தாருங்க. இவர் வந்து இயற்கை மீது ரொம்ப ஆர்வம் இருக்குது, மருத்துவம் படிச்சிருக்காரு, இதெல்லாம் இருக்கட்டும். கணக்கியல் வல்லுநராக எப்படி ஆனாரும் பாருங்கள். இவர் ஊசல் விதி வந்து ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சார் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் வந்து 25 வயசுலேயே, அதான் 25 பைசா அப்படின்னு நான் வச்சுங்க, 25 வயசுலேயே கணக்கியல் பேராசிரியராக வந்து பைசா நகரத்தில் வந்திருக்காரு. இவர் பிறந்தது எங்கே? பைசா நகரத்தில் பிறந்தார். அதே பைசா நகரத்தில் 25 வயசில் பேராசிரியர் மாறிட்டார். சரிங்களா? அரிஸ்டாட்டில், இது ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க. இது நாமளே அரிஸ்டாட்டில் சொன்னதை நம்பியிருப்போம். ஆனால் அது வந்து நிரூபிச்சிருக்காரு. அதை நம்பாதீங்க, நான் சொல்கிறத உண்மைன்னு சொல்லிட்டு. குறைந்த எடை பொருள் வந்து மெதுவாக வந்து நிலத்தில் வந்து அடையுமா, எடை அதிகமாக இருக்க பொருள் சீக்கிரமாக வந்து கீழே வந்து நிலத்தில் வந்து அடையும். ஒன்றும் இல்லைங்க, மாடியிலிருந்து போயிட்டு குறைந்த எடை பொருளும் ஒன்று கீழே தூக்கி போடுறோம், அதிக எடை பொருள் கீழே தூக்கி போடுறோம். எது கீழே ஃபஸ்ட்டு வரும்னா குறைந்தது பொறுமையாக வந்து கீழே வரும், அதிகமாக உள்ள அந்த எடை வந்து ஃபாஸ்ட்டாக கீழே வந்துடும் அப்படின்னு சொல்லி அரிஸ்டாட்டில் சொல்லியிருப்பார். ஆனால் அது தவறுன்னு சொல்லி நிரூபிச்சிருப்பார். எப்படின்னா, இவருடைய மூளை பாருங்கள், 100 கிலோ எடை உள்ள ஒரு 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 குண்டு, இரும்பு குண்டு, 1 கிலோ எடை உள்ள இரும்பு குண்டு மேலே இருந்து போயிட்டு பைசா கோபுரத்தின் மேலே ஏறிக்கிட்டு தூக்கி போடுவார். அது தூக்கி போடுறப்ப ரெண்டுமே ஒரே மட்டத்தில் கீழே வந்து கீழே விழும். இதை பார்த்தோன்னே மக்கள் ஆச்சரியமடைந்து கலிலியோ சொன்னதான் உண்மைன்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் 52ல் பதுவா பல்கலைக்கழகத்தில் கணக்கியல் விரிவுரையாளர் 92ல். சரிங்களா? அதுக்கப்புறம் முக்கியமானது வெப்ப அளவி, காற்று வெப்ப அளவை கண்டுபிடிச்சிருக்காரு. இராணுவ பொறியாளர்களுக்கு, துப்பாக்கி வீரர்களுக்கு கணக்கிடும் கருவியை கண்டுபிடிச்சி கொடுத்துருக்காரு. இதெல்லாம் யாருங்க? எல்லாமே கல்வியாக தான். ஓகேங்களா? இந்த 92 ஞாபகம் இருக்கணும். 92ல் பதுவா பல்கலைக்கழகம், 92ல் பதுவா பல்கலைக்கழகம்.
ஓகேங்க. நெக்ஸ்ட்டு நிலம் அண்டத்தின் மையப்பகுதி அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அரிஸ்டாட்டில் சொல்கிறாரு. ஒரு அரிஸ்டாட்டில் தான் அவருக்கு போட்டியே. நிலம் அண்டத்தின் மையப்பகுதின்னு சொல்கிறாரு, அதெல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லி சூரியன் தான் அண்டத்தின் மையப்பகுதி அப்படின்னு சொல்லி இவர் தொலைநோக்கின் மூலமாக இவர் வந்து என்ன பண்ணுவார், சொல்லியிருப்பார். சரிங்களா? 1610 10னாவே பால், 10 பால், பால் பாக்கெட்டு 10 ரூபா அப்படிமாரி தொலைநோக்கி வைத்து பால் வீதி பல கோடி விண்மீன்களால் என்ன தொகுதி அப்படின்னு சொல்லிட்டு நிரூபிச்சிருப்பார். சரிங்களா? கோபர்னிக்கஸ் வந்து அண்டத்தின் மையம் பூமி அன்று சூரியனே அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அப்போ அதேமாதிரி அதை நிரூபிச்சிருப்பார். அதை நீங்கள் பார்த்துக்கணும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து இவர் சொல்கிறது வந்து யாருமே வந்து ஏற்றுக்கல. அண்டத்தின் பகுதி அவருடைய கருத்தானது அண்டத்தின் மையம் பூமி என்று சூரியனே, சூரியனே பூமியும் பிற கோள்களும் சுற்றி வருகின்றன அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? இதில் கோப்பர்னிக்கஸ் கூற்றை வந்து தான் சரி, கலிலியோ கூற்று வந்து தப்பு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதுக்காக 16 16 சீரை கூட பிடிச்சிருப்பாங்க. பின்னாடி வந்து அதுக்கப்புறம் தான் கலிலியோ கூற்று தான் உண்மை அப்படின்னு சொல்லி தெரியும். சரிங்களா? லாஸ்ட்டாக வந்து ரெண்டே ரெண்டு நூல்கள் வந்து கொடுத்துருப்பாங்க. உலகத்தின் முதன்மையான இரு முறைமைகளை பற்றி உரையாடல். இப்போ முறைமை அப்படின்னா 3 போட்டுக்கோ, இருன்னா 2ன்னு போட்டுக்கோ. இதை அப்படியே படிச்சுக்கோ. 32 இப்படி பாருங்கள். 32 32ல் முறைமைனா 3, இருன்னா 2, 32. இந்த 32 தான் இதை ஒரு தலைப்பில் ஒரு எழுதியிருப்பார். நெக்ஸ்ட்டு கண் வந்து கண் பார்வைலாம் மங்கி போன டைமில் 38ல் அறிவியல் சார்ந்த இரு உரையாடல் 38ல். இப்போ சயின்ஸில் அறிவியல்னால் சயின்ஸில் 35 மார்க் பாஸ் மார்க்னா எக்ஸ்ட்ரா 3 மார்க் 38 மார்க் சயின்ஸுன்னு வச்சுங்க. அதில் இந்த நூலை வந்து வெளியிட்டிருப்பார் இந்த வருஷத்தில் அறிவியல் சார்ந்த விளையாடல். அதுக்கப்புறம் வந்து ஐசக் நியூட்டன் வந்து தம்முடைய கொள்கைகளை வந்து இவர் வச்சு தான் உருவாக்கியிருப்பார். அந்த நூல்களை அடிப்படையாக கொண்டு அறிவியல் அறிஞர் ஐசக் நியூட்டன் தம்முடைய கொள்கையை உருவாக்கினார். ஓகே. 42ல் அவர் இறந்துருப்பார். நான் ஏற்கனவே சொல்லிருப்பேன் 64 64. ஓகேங்களா? ஓகேங்க. நெக்ஸ்ட்டு இயல்பு விகாரம். இயல்பு விகாரம் விகாரம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு. இப்போ புணர்ச்சியை இயல்பு புணர்ச்சி விகார புணர்ச்சி ரெண்டாக பிரிப்பாங்க. ஒன்றும் இல்லைங்க, இதை நீங்கள் பார்த்தா உங்களுக்கு ஈஸியாக புரியும். புணர்ச்சி எப்படி பிரிக்கிறாங்க? இயல்பு புணர்ச்சின்னா பாருங்கள், இயல்பாக இருக்கும், எந்த ஒரு விஷயமும் எதுவுமே நடக்காது. வாழை மரம், வாழை ப்ளஸ் மரம், வாழை மரம், இது இயல்பு புணர்ச்சி. விகார புணர்ச்சினா பாருங்கள், ஒரு எழுத்து தோன்றும், ஒரு எழுத்து கெட்டு போகும், ஒரு எழுத்தில் திருந்தி போகும். அதான் திருக்குறள், திரு ப்ளஸ் குறள் திருக்குறள், மரம் ப்ளஸ் வேர். இந்த திரு ப்ளஸ் குறள் திருக்குறள் இந்த இடத்துல இக்கு தோன்றுதா தோன்றல் விகாரம். மரம் ப்ளஸ் வேரில் இந்த இம்மு வந்து கெட்டு போதா அப்போ கெடுதல் விகாரம். திருத்தல் விகாரம் அப்படின்னா பல் பொடி அப்படிங்கிறது இல்லு எப்படி மாறுது, இர்ரா மாறுது, பற்பொடி. சரிங்களா? இதில் உயிர் முதல் மெய் முதல், உயிரிரு மெய்யிருன்னு சொல்லிட்டு ரெண்டு இருக்கும். சரிங்களா? இதில் நீங்கள் அப்படியே நீங்கள் படித்தா உங்களுக்கு புரியும். இதில் பாருங்கள், உயிரீறு மெய்யீறு. அது எப்படி சார் உயிரீறு மெய்யீறுன்னு சொன்னால், இது பிரிக்கிறாங்க. இது நிலைமொழி, இது வருமொழி சொல்லுவாங்க. நிலைமொழி வருமொழியும் இணைவது தான் புணர்ச்சின்னு சொல்லுவாங்க. இது நிலைமொழி வருமொழி. ஏன்னா இந்த பக்கம் வருது அப்படின்னா வருமொழி, ஃபஸ்ட்டில் இருந்தால் நிலைமொழி நிலையாக இருக்கும். அப்போ இந்த இடத்துல பாருங்கள், இன்னு இருக்குது. இன்னுங்கிறது மெய் எழுத்தா, அப்போ மெய்யீறு. பனை பாருங்கள், பனை ப்ளஸ் மரம். இந்த பனை அப்படிங்கிறது இந்த மெய்யெழுத்து தவிர வேறு எது வந்தாலும் இந்த உயிர் தான். பாருங்கள், மெய்யெழுத்து இன்னு ப்ளஸ் ஐ நை அப்படின்னு வருது. இது உயிர் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ மெய்யீறு உயிர் தெரிஞ்சுங்களா? அதேமாதிரி உயிர் முதல் மெய் முதல், மெய் முதல் உயிர் முதல் பாருங்கள். இதில் பாருங்கள், இது முதல் முதல்னு வந்தாவே இது வந்து வருமொழியில் வர்றது. வருமொழி செக் பண்ணணும். உயிர் முதல் அப்படிங்கிறது பாருங்கள். பொன் ப்ளஸ் வளையல், வா அப்படிங்கிறது என்னது? இவ்வு குட்டல் வா, வா ஆ வருதுங்களா? அப்போ இது என்னது? உயிர் முதல். ஆ அப்படின்னு வந்தால் உயிர் முதல், உயிர் எழுத்து வருது. அதுமாரி சாரி இவ்வு குட்டல் ஆ, இங்கே இவ்வு அப்படிங்கிறது என்னது? மெய் முதல். ஆனால் உயிர் முதல் அப்படிங்கிறது இந்த உயிர் எழுத்தே வந்துடும். கண் ப்ளஸ் அழகு கண் அழகு, கண் ப்ளஸ் அழகு கண் அழகு. அப்போ வருமொழியில் உயிர் எழுத்து வந்தால் உயிர் முதல், இந்தமாரி வந்து மெய் எழுத்து வந்தால் மெய் முதல். ஓகேங்களா? அவ்வளோதாங்க. நீங்கள் அட்டன் பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதில் வந்து வல்லினம் மிகுமிடம் மிகாமிடம்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கும். அதில் வந்து உங்களுக்கு இதுக்கான shortcut வந்து நீங்கள் ஜஸ்ட்டு ரீடு விட்டுட்டு வல்லினம் மிகுமிடம் தனியாக shortcut கொடுத்துருக்கேன். வல்லினம் மிகுமிடம் PRK அகாடமி ஷார்ட்கட்ஸ்னு போட்டால் வந்துடும். அது நீங்கள் ஃபுல்லாக பார்த்துங்க. இனி தனி என ஆக மிகப்பெரிய திசைக்கு தனி ஒருவனாக நான் போக மாட்டேன், அம்மா ஆ இ ஊன்னு ஈறுகெட்டு வன்மையாக கண்டிப்பாங்க அப்படின்னு சொல்லி shortcut சொல்லிட்டுருப்போம். அப்புறம் 2 4 6 8 10 shortcut சொல்லிருப்போம். அதை நீங்கள் அந்த வீடியோ தனியாக பாருங்கள், சரிங்களா? அதை பார்த்து ஒன்ஸ் நோட் பண்ணி வச்சிங்க, அது ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். வசுப மாணிக்கம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. அவர் வந்து பொய் சொல்லா மாணிக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை நான் பார்த்துங்க. பொய் சொல்லா மாணிக்கம் என அழைக்கப்படுகிறார் இந்த வசுப மாணிக்கம். அதுக்கு என்ன விரிவாக்கம் அப்படின்னா, வைரவன் கோவில் சுப்பிரமணியனார் மகனார் மாணிக்கம் அப்படின்னு அதுக்கு அர்த்தம், சரிங்களா? பொய்யே சொல்ல மாட்டார், அதனால அதுக்கு அந்த பேர் வச்சுருப்பாங்க, சரிங்களா? ஓகேங்க. அதுக்கப்புறம் இந்த அவ்வளோதாங்க. இந்த நீ ஓவர்வியூ அப்படியே பார்த்துங்க. புக் பேக் ஃபுல்லாக நல்லா பார்க்கணும். இந்த திருக்குறள் எல்லாமே நீங்கள் அலைன் பண்ணி பார்க்கணும், ஓகேங்களா? இந்த திருக்குறள் எல்லாமே கரெக்டாக அலைன் பண்ணி பாருங்கள். அப்படின்னா தான் நீங்கள் திருக்குறள் கரெக்டாக படிச்சுன்னு என்னென்னு தெரியும், ஓகேங்களா? ஓகே, அடுத்த வீடியோ போல சூப்பராக அழகாக சந்திக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி நம்புறேன். பிடிச்ச ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வாழ்வு அப்படின்னு நன்றிங்க. இப்போ கண்டிப்பாக நீங்கள் கேள்வி கேட்டால் கண்டிப்பாக பதில் சொல்லலாம். இப்போ அறிவியல் சார்ந்த இரு உரையாடல். இப்போ கலீலியோ வந்து ஒரு பாடல் எழுதியிருப்பார். அறிவியல் சார்ந்த இரு உரையாடல் அப்படின்னா எந்த வருஷம்னு சொல்லுங்கள், சரிங்களா? நெக்ஸ்ட்டு வந்து வளவன் ஏவா வானூர்தி, வளவன் ஏவா வானூர்தி அப்படிங்கிறது எந்த நூல் அப்படி சொல்லுங்கள். நிலம், நீர், நெருப்பு, தீ, விசும்பு இதெல்லாம் எந்த நூல் அப்படி சொல்லுங்கள். இதெல்லாம் தெரியுதா அப்படிங்கிறதுக்காக தான். செஞ்ஞாயிறு இதெல்லாம் எந்த நூல்னு சொல்லுங்கள். செஞ்ஞாயிறு அந்நாயிறு, செஞ்ஞாயிறு அந்நாயிறு இது எந்த நூலில் இடம்பெற்றது சொல்லுங்கள். சந்திர கிரகணத்தை பற்றி சொன்ன நூல் எதுன்னு சொல்லுங்கள். சந்திர கிரகணம் அந்த வளபிறை தேய்பிறைன்னு சொல்லுவாங்களே, எந்த நூல்னு சொல்லுங்கள். ஞாபகப்படுத்துறதுக்காக இதெல்லாமே, சரிங்களா? அது திருவருட்பா. அது மாதிரி வள்ளலார் வந்து பிறந்த வருஷம் இறந்த வருடம், வள்ளலார் வந்து பிறந்த வருடம் இறந்த வருடம் ஞாபகம் இருக்கான்னு சொல்லுங்கள், சரிங்களா? இப்போ வந்து கண் ப்ளஸ் அழகு இது உயிர் முதலா, கண் ப்ளஸ் அழகு இது உயிர் முதலா மெய் முதலா அப்படி சொல்லுங்கள், சரிங்களா? விகார புணர்ச்சி எத்தனை வகைப்படும்? விகார புணர்ச்சி எத்தனை வகைப்படும்? இதை மட்டும் ஆன்சர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பல சூப்பராக அழகாக சந்திக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன். நன்றிங்க. கொஞ்சம் ஹெட்செட் போட்டு கேளுங்க, கொஞ்சம் வாய்ஸ் கம்மியாக தான் இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் சூப்பராக அழகாக நம்ம பண்ணி தந்துடுறேன், சரிங்களா? ஓகே, நன்றிங்க.